அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் உங்களை வரவேற்றுக் கொள்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே தேவனுடைய வார்த்தைக்காக எபிரேயர் 13வது அதிகாரம் 8வது வசனத்தை நாங்கள் வாசித்து தியானிப்போம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முதல் இந்த பூமியிலே வந்து மனிதனாக உலாவினார். உலாவும் போது மனிதர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற எல்லா துன்பங்கள், பிரச்சனைகளை அவர் பார்த்தார். வியாதிஸ்தர்களை பார்த்தார், அவர்களை சுகமாக்கினார். மரித்தோரை அவர் எழுப்பினார். அவர் பலவிதமான பிரச்சனைகள் அகப்பட்டவர்களை விடுவித்தவராய் அவர் காணப்பட்டார். இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முதல் பலவிதமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார் என்று பரிசுத்த வேதாகமம் அவரை குறித்து எழுதியிருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்து 2000 வருஷங்களுக்கு முதல் இந்த பூமியிலே நடமாடின நாட்களில் என்னென்ன அற்புதங்களை செய்தார் என்பது பரிசுத்த வேதாகமத்திலே 4 சுவிசேஷங்களிலே தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியாய் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் இந்த பூமியில மனிதர்கள் மேல் மனதுருகி இயேசு செய்தார். அதே இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. 2000 ஆண்டுகளுக்கு முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னென்ன அற்புதங்களை பூமியில செய்தாரோ அவைகளை இன்றும் என்றென்றும் செய்யவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவை உங்களோட வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முதல் அற்புதங்களை செய்தார் என்பது உண்மை. அதை நேற்று என்று நீங்கள் வைத்து கொண்டால் இன்று அதே அற்புதத்தை அவர் செய்யக்கூடியவராக இருக்கிறார். நாளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதே அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய இருக்கிறார். ஏனென்றால் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார்.
தேவன் மாறாதவராய் இருக்கிறதுனால நாங்கள் நிர்மூலமாகவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே உங்களோட வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் இயேசு கிறிஸ்து அதை இன்று உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை தீர்த்து அந்த வியாதிகளை சுகமாக்கி உங்களோட வாழ்க்கையை மாற்றித்தர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களோட உள்ளத்துக்குள்ள நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவே எனக்குள்ள வர வேண்டும் என்று சொல்லி நீங்க கேட்க வேண்டும். அப்பொழுது இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முதல் என்ன அற்புதங்களை செய்தாரோ அதையும் அவர் உங்களுக்குள்ளே இன்று செய்ய வல்லவராக இருப்பார். எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருகிறது, அதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். சில வருஷங்களுக்கு முதல் ஒரு பெண்மணி ஒரு குறிப்பிட்ட கேன்சர் வியாதியினால் பாதிக்கப்பட்டு மருத்துவர்களால் கைவிடப்பட்டு அவர்கள் மரண நாட்களை எண்ணிக்கொண்டிருந்த போது அவர்களுடைய வீட்டிலே வேலைக்கு ஒரு வேறு நாட்டு மனிதன் இருந்தார். அந்த மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அந்த எஜமானிக்கு சொல்ல ஆரம்பித்தார். உங்களுடைய வியாதி நிமித்தம் எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள், மரணத்தின் நாட்களை எண்ணிக்கொண்டு அழுது கொண்டிருக்கிறீங்களே, இயேசு கிறிஸ்து என்று ஒருவர் இருக்கிறார், அவரை நீங்கள் நம்புங்கள், அவரே உங்களுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர் உங்களுக்குள்ளே வருவார், அவரால் முடியும் இந்த வியாதியை உங்களுக்கு குணமாக்க என்று அவர் சொன்னார். அவங்க சொன்னாங்க, நான் இயேசுவை அறியேனே, இயேசுவை குறித்து எதுவும் எனக்கு தெரியாதே, அவர் எப்படி சுகமாக்க கூடும் என்று சொல்லி அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இயேசு சர்வத்துக்கு மேலான தேவன், இயேசு சர்வலோகத்துக்கும் ஆண்டவர், நீங்கள் அவரை அறியாவிட்டாலும் அவர் உங்களை அறிந்திருக்கிறார், இப்பொழுது நீங்கள் அவரை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் இந்த தன்னுடைய எஜமானிக்கு அவர் இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முதல் செய்த ஒவ்வொரு அற்புதங்களையும் விவரித்தார். அப்பொழுது அதை கேட்ட அவர்கள் ஆச்சரியப்பட்டு அந்த இயேசு மூலமாய் நான் சுகமாக வேண்டும் என்று கேட்டார்கள். ஒரு பிரபல்ய ஒரு தேவ மனிதன் நடத்தின ஒரு கூட்டத்துக்கு இந்த வேலைக்கார மனுஷன் தன்னுடைய எஜமானியை கூட்டி கொண்டு போய் சேர்த்தார். இப்பொழுது அதிலே திரளான கூட்டமான ஜனங்கள் இருந்ததினாலே அந்த ஊழியக்காரனை கொண்டு இந்த சகோதரிக்கு ஜெபிக்க முடியாமல் போய்விட்டது. ஆகவே அவர்கள் மிகவும் சோர்ந்து போனார்கள். வேறு தேசத்தில் இருந்து அவர்கள் வந்திருந்தார்கள் அந்த கூட்டத்தில். ஆகவே அவர்கள் துக்கத்தோடு ஏற்கனவே அந்த கேன்சர் நோய் நிமித்தம் அவங்க பட்ட வலிகள் வேதனைகளின் நிமித்தத்து பாடுபட்ட அவர்கள் தன்னுடைய ஹோட்டல் அறைக்கு போய் அந்த அறையிலே நித்திரை கொள்ள முடியாதபடி வலியினால் தாங்க முடியாமல் அழுது கொண்டிருந்தார்கள். இன்றைய நாளில் எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கவில்லையே, அந்த ஊழியக்காரனால ஜெபிக்க முடியாமல் போய்விட்டது, ஜனக்கூட்டம் அதிகமாக இருந்தது என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டு அழுது கொண்டவர்கள் இருந்தபோது திடீரென அந்த அறையிலே அவங்களுடைய நாட்டு ராஜாவை போல ஒருவர் தோன்றினார். அவர் அந்த சுவருக்குள்ளால இருந்து அவர் வெளிப்பட்டாராம். அவர் வெளிப்பட்ட போது அவர் சொன்னாராம், நான் இயேசு, நீ அழாதே, நான் உன்னை சுகமாக்குறேன் என்று சொன்னாராம். உடனே அவர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், நம்மளுடைய நாட்டு ராஜா மாதிரி இயேசு வந்திருக்கிறாரே என்று. இயேசு தன்னுடைய கரங்களை நீட்டி அந்த சகோதரிக்கு நேராய் நீட்டும் போது அவர்களுக்குள்ளே இருந்த சகல கேன்சர் கட்டிகளும் அப்படியே காணப்படாமல் அப்படியே மறைந்து போனதாம். வலிகள் எல்லாம் மறைந்ததாம். அவர்களுக்கு ஒரு அற்புத சுகம் கிடைத்ததாம். ஆகவே அந்த எஜமானிக்கு அந்த ஆண்டவரை குறித்து சொன்ன மனுஷன், இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முதல் அற்புதம் செய்தவர் இன்றைக்கும் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஏனென்றால் இயேசு மாறாதவராக இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். ஆதலால் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, உங்களோட வாழ்க்கையிலே இயேசு ஒரு அற்புதத்தை செய்வார். நீங்க உங்களோட வாழ்க்கையில என்ன வியாதியோ, என்ன பிரச்சனையோ, என்ன சூழ்நிலையோ, எந்த விதமான நெருக்கத்தில் நீங்க தவிக்கிறீங்களோ என்பது எனக்கு தெரியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை அறிந்திருக்கிறார். ஆதலால் இப்பொழுது உங்களுடைய உள்ளத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நேராய் திருப்பி, இயேசுவே, நீங்க நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று சொல்லி நான் அறிந்து கொண்டேன். ஆதலால் என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நீங்க இப்பொழுது செய்யுங்க என்று சொல்லி நீங்க கேளுங்க. நான் உங்களுக்காய் நான் ஜெபம் செய்வேன். அப்பொழுது ஆண்டவர் உங்களுடைய என்னுடைய இருவருடைய ஜெபத்தையும் கேட்டு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஆகவே ஊழியக்காரனால ஜெபிக்க முடியல அந்த சகோதரிக்கு அன்று, ஆனால் இயேசுவே நேரில் வந்து அவங்களை சுகமாக்கினார். அதே போல நீங்க இருக்கிற வீட்டுக்கோ உங்களை சந்தித்து உங்களுக்கு ஜெபிக்க முடியாத சூழ்நிலை எங்களுக்கு, ஆனால் இயேசு உங்களோட வீட்டை வருவார். இயேசு உங்களை தேடி வருவார். இயேசு நல்லவர். இயேசு அன்பு நிறைந்த தெய்வம். இயேசுவால் அன்றி விடுதலை இல்லை. இந்த வானத்துக்கு கீழேயும் இந்த பூமிக்கு மேலேயும் இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு நாமம் அல்லாமல் ரட்சிப்புக்கு வேறொரு நாமம் அருளப்படவில்லை. இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களுக்காக தன்னுடைய ஜீவனை சிலுவையில கொடுத்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இன்றும் இருக்கிறார். ஆதலால் நீங்கள் இயேசுவை நம்புங்கள். இயேசு மேல உங்களோட விசுவாசத்தை வையுங்கள். இயேசுவே எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க என்று சொல்லி நீங்க கேளுங்க. ஒரு அற்புதம் இப்பொழுதே நடக்கும். இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். நீங்கள் என்னோடு இணைந்து கொள்ளுங்க. ஜெபத்துல இயேசுவே எனக்குள்ளே வாரும், எனக்கு இந்த அற்புதத்தை செய்யும் என்று நீங்க உங்களுக்குள்ளே சொல்லி கொண்டிருங்க. அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன். 2000 ஆண்டுகளுக்கு முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தோரை எழுப்பினார், வியாதிஸ்தரை குணமாக்கினார், பலவிதமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்த அதே இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறபடி, ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டு உம்மை ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவங்களோட வாழ்க்கையில என்னென்ன சூழ்நிலைகள், என்னென்ன பிரச்சனைகளிலே அவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, எந்தெந்த காரியத்தில் ஒரு அற்புதம் தங்களோட வாழ்க்கையில இப்பொழுது நடக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்களோ, அவர்களுக்கு என் ஆண்டவரே நீங்க அந்த அற்புதத்தை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அற்புதங்கள் நடப்பதாக. இயேசுவே, அவருடைய வீடுகளுக்குள்ளே நீங்க பிரவேசியுங்க, அவங்களுடைய இருதயத்துக்குள்ள பிரவேசியுங்க, அவருடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிகளை சுகமாக்குங்க. அவங்களோட வாழ்க்கையில குடும்பத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நெருக்கங்களும் துன்பங்களும் இயேசுவின் நாமத்தில நீங்கும்படி கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவே, ஒரு அற்புதத்தை நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒரு அதிசயம் நடப்பதாக இப்பொழுது அவர்களுடைய இருதயத்தை நீர் உம் பக்கம் திருப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அற்புதங்கள் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய நாட்களை புதிதாக்கி ஒரு புதிய நாளை காண செய்கிறது போல உங்களோட வாழ்க்கை இந்த நாளில் இருந்து புதிதாகிறது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.